விளம்பர திமுக ஆட்சியில் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ள வழக்கறிஞர்கள் வரும் சட்டசபை கூட்டத்தொடரில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக சென்னை தலைமை செயலகத்தில் உள்ள முதலமைச்சர் தனிப்பிரிவிலும் சபாநாயகர் அலுவலகத்திலும் மதுரை வழக்கறிஞர்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் வேல்முருகன், தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 100 வழக்கறிஞர்கள் பல்வேறு முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிமன்ற வளாகத்திலேயே வழக்கறிஞர்களை வெட்டும் நிலை இருப்பதாகவும் தமிழ்நாட்டில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார்.
கடந்த 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 50 முதல் 100 வழக்கறிஞர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளனர். அதற்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னா நம்ம தமிழ்நாட்டில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றணும். வழக்கறிஞர் கொடூரமாக கொல்லப்படும் வழக்கறிஞரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும் 50 லட்ச ரூபா நிதி உதவியும் கொடுக்கணும். அதே மாதிரி வழக்கறிஞரை கொலை செய்தவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும். கொலை முயற்சி பண்றவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகள்லாம் 3 மாதத்தில் நடத்தி முடிக்கணும். அந்த 3 மாதம் வரை குற்றவாளிகளுக்கு பிணை வழங்கக்கூடாது.